தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற நீங்க எல்லாரும் இந்த பேரை நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு நாம அவரை பத்தின ஒரு விரிவான ஆய்வுக்குள்ள போக போறோம்.
வணக்கம். இது வந்துட்டு வெறும் தகவல்களோட தொகுப்பு இல்ல. தேர்வு நோக்குல ஒவ்வொரு குறிப்பையும் எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்க போறோம். தேதிகள், விருதுகள், சிறப்பு பெயர்கள்னு எல்லாத்தையும் கவனமா பார்க்கலாம்.
அருமை. அப்போ அவரோட அடிப்படை வாழ்க்கை குறிப்புகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். முழு பெயர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார்.
ம் சுருக்கமா தேப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட ஒரு கேள்வியா வரலாம்.
ஆமா. அவரோட காலம், அதாவது அவர் வாழ்ந்த காலம், ஜான்வரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை.
சரி, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்கிறத நீங்க நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். இது ஒரு நேரடி கேள்வி.
அவர் பிறந்தது நம்ம சென்னையில சிந்தாதிரிப்பேட்டையில.
ஓஹோ, சென்னையா? சரி.
அவருடைய தந்தை பெயர் பொன்னுசாமி கிராமணி. அவருக்கு கிடைச்ச மிக முக்கியமான விருதுகள்னு பார்த்தா கலைமாமணி, அப்புறம் பத்மபூஷன்.
உண்மைதான். இந்த ஒவ்வொரு தகவலுமே ஒரு ஒரு மதிப்பெண் கேள்விக்கான பதில்தான். பிறந்த ஊர், பெற்றோர் பெயர், விருதுகள் எல்லாமே முக்கியம்.
அடுத்து அவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்டங்களை பார்க்கலாம். ரெண்டு முக்கியமான ஆதீனங்கள் அவருக்கு பட்டங்கள் கொடுத்திருக்கு.
ஆதீனங்களா?
ஆமா. ஒன்னு திருவாவடுதுறை ஆதீனம், இன்னொன்னு குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதீனங்கள் வந்துட்டு சைவத்தையும் தமிழையும் வளர்க்கிற பெரிய பாரம்பரிய மடங்கள். அவங்க ஒருத்தருக்கு பட்டம் கொடுக்கறாங்கன்னா அது அவரோட தமிழ் பணிக்கும் சமய பணிக்கும் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம்.
கரெக்ட். எந்தெந்த ஆதீனங்கள்னு தேர்வுல கேட்க வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா. திருவாவடுதுறை, குன்றக்குடி ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி, அந்த ஆதீனங்கள் கொடுத்த பட்டங்கள் என்னென்னன்னு பாப்போம். பன்மொழி புலவர், பல்கலை செல்வர்.
ஆஹா, என்ன ஒரு ஆழமான பட்டங்கள்!
ஆமா, பன்மொழி புலவர்னா பல மொழிகள் தெரிஞ்சவர்னு புரியுது. ஆனா பல்கலை செல்வர்னா என்ன அர்த்தம்?
அதாவது அவரோட அறிவும் ஆற்றலும் ஒரு தனிப்பட்ட பல்கலைக்கழகத்துக்கே சமம்னு அர்த்தம். ஒரு யூனிவர்சிட்டியில எவ்வளவு துறைகள் இருக்குமோ அவ்வளவு துறைகள் பத்தின ஞானம் அவர்கிட்ட ஒருத்தர்கிட்டயே இருந்துச்சு. அதுதான் அந்த பட்டத்தோட சிறப்பு.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ அவருடைய பன்மொழி புலமை பத்தி பாப்போமா?
ம் பார்க்கலாம்.
தாய்மொழி தமிழ், அதோட சேர்த்து ஆங்கிலம், தெலுங்கு, சமஸ்கிருதம், பிரெஞ்சு, ஜெர்மன், இந்தி, கன்னடம், மலையாளம்.
அப்பா, எத்தனை மொழிகள்! இதுதான் அவரை ஒரு உலக அறிஞரா மாத்துனது.
ஆமா, திராவிட மொழிகளான தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இருக்கு.
சரி.
செம்மொழியான சமஸ்கிருதம் இருக்கு.
ஐரோப்பிய மொழிகளான ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன், அப்புறம் இந்தி.
இதுல இருந்து எப்படி கேள்வி வரும்னா, தெ.பொ.மீ அறிந்திருந்த திராவிட மொழிகள் யாவை அல்லது அவர் அறிந்திருந்த ஐரோப்பிய மொழி எதுன்னு கேட்கலாம். அதனால இந்த பட்டியலை நீங்க நல்லா பாத்துக்கணும்.
அடுத்து அறிஞர் பெருமக்கள் அவருக்கு வழங்கின சிறப்பு பெயர்கள்.
ஓகே.
முதல்ல பெருந்தமிழ் மணி. இத வழங்கியது சிவபுரி சன்மார்க்க சபை.
இதுல ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கு.
என்ன அது?
இந்த விழா முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் தலைமையில நடந்தது.
ஓ, அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. காமராசர் முன்னிலையில இந்த பட்டம் கொடுத்திருக்காங்கன்னா அதோட முக்கியத்துவம் இன்னும் அதிகமாகுது.
அடுத்தது ரொம்ப பிரபலமான ஒரு பட்டம், நடமாடும் பல்கலைக்கழகம்.
ஆமா, இதை யார் கொடுத்ததுன்னு பலமுறை தேர்வுல கேட்டிருக்காங்க.
இத வழங்கியவர் திரு வி கா.
கரெக்ட். திருவிகா தான் இத சொன்னார். தேப்போமிய பார்க்க போனா ஒரு நூலகத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருத்தமான பட்டம் இது. இது தவிர இலக்கிய வித்தகர்னு ஒரு பட்டம் அவருக்கு இருந்திருக்கு.
ம் சரி, இந்த பட்டங்கள், அதை வழங்கியவர்கள், இது ஒரு முக்கியமான பொருத்துக பகுதி.
இப்போ அவருடைய படைப்புகளுக்கு வருவோம். முதல்ல தமிழ் நூல்கள். முதல் பகுதியை பார்க்கலாம்.
சரி.
வள்ளுவரும் மகளிரும், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும்.
ஓகே, வள்ளுவரை பத்தி ரெண்டு நூல்கள்.
ஆமா. அடுத்து அன்பு முடி, தமிழா நினைத்துப் பார், நீங்களும் சுவையுங்கள், பிறந்தது எப்படியோ.
இந்த தலைப்புகளெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
அப்புறம் மொழியியல் சம்பந்தமா கால்டுவெல் ஒப்பிலக்கணம், அடிச்சொற்கள்.
இது ரொம்ப முக்கியமான புத்தகம். அவருடைய மொழியியல் புலமைக்கு இது ஒரு சான்று.
இது மட்டும் இல்லாம அவர் மொழிபெயர்த்த ஒரு நூலும் இருக்கு, மனோதத்துவ சாத்திரம்.
அப்படியா? உளவியல் சார்ந்த நூலையா? இது அவரோட ஆய்வுகளோட பரந்த தன்மையை காட்டுது.
இப்போ தமிழ் நூல்களோட இரண்டாம் பகுதி, கானல் வரி.
சிலப்பதிகாரத்துல வர்ற கானல் வரியா?
ஆமா. அடுத்து சமணத் தமிழ் இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், தமிழ் மணம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை.
அடேங்கப்பா, சமணம், கல்வி, பண்பாடு, வாழ்வியல்னு எல்லா தலைப்பிலையும் எழுதியிருக்காரு.
கடைசியா தமிழ் மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுகள், பத்துப்பாட்டு ஆய்வு.
இதுல தமிழ் மொழி வரலாறுங்கிற புத்தகம் இன்னைக்கும் மொழி வரலாறு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு அடிப்படை நூல். அவரோட ஆய்வு பரப்பு பாருங்க, சங்க இலக்கியத்திலிருந்து சமகால கல்வி வரைக்கும் விரிஞ்சிருக்கு.
தமிழ்ல மட்டும் இல்ல, அவர் ஆங்கிலத்திலயும் பல நூல்களை எழுதியிருக்காரு.
ஆமா, இதுதான் தமிழின் பெருமையை உலக அரங்குக்கு கொண்டு போச்சு.
அந்த நூல்கள் A History of Tamil Language, A History of Tamil Literature,
Tamil மொழி வரலாறு, Tamil இலக்கிய வரலாறு,
Philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, அப்புறம் Tamil a Bird's Eye View.
இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தேர்வுல ஆங்கில நூலின் பெயரை கொடுத்துட்டு இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. அதனால இந்த தலைப்புகளையும் நீங்க படிச்சுக்கணும்.
இதுவரைக்கும் அவரை ஒரு அறிஞரா எழுத்தாளரா பார்த்தோம். இப்ப அவரோட வாழ்க்கையில சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம்.
சரி.
இவர் வந்துட்டு பாண்டிச்சேரியில மாரிசித்தல் லயோலா கல்லூரியில தமிழ் வித்வான் தேர்வுல முதல் மாணவனா தேர்ச்சி பெற்றார்.
ஓ, முதல் மாணவனா?
அது மட்டுமல்ல, அவர் ஒரு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்.
அப்படியா? இது ஒரு ஆச்சரியமான தகவல்.
ஆமா, சமூக பணியிலும் ஈடுபட்டிருக்காரு. அரிசனங்களுக்காக இரவு பள்ளி தொடங்கியிருக்காரு.
இது அவரோட சமூக அக்கறையை காட்டுது.
அதுக்கும் மேல நாட்டு விடுதலைக்காக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சிறைக்கும் போயிருக்காரு.
ஆக அவர் ஒரு கல்வியாளர், சட்ட வல்லுனர், சமூக சீர்திருத்தவாதி, விடுதலை போராட்ட வீரர். எவ்வளோ பரிமாணங்கள் பாருங்க.
கல்வித்துறையில அவருடைய சாதனைகள் இன்னும் பெருசு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இருந்த மொழியியல் துறைய மொழியியல் உயராய்வு மையமா மாத்தின பெருமை அவரைய சாரும்.
இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பங்களிப்பு. தமிழ்நாட்டுல மொழியியல் ஆய்வுகளுக்கு ஒரு நிரந்தரமான வலுவான அடித்தளம் போட்டது அவர்தான்.
அப்புறம் அமெரிக்காவில சிகாகோ பல்கலைக்கழகத்துல தமிழ் கல்வி தொடங்கும்போது அங்கே முதல் தமிழ் பேராசிரியரா பணியாற்றினார்.
இது அவருடைய சர்வதேச அங்கீகாரத்தை காட்டுது.
அவருக்கு கிடைச்ச மற்ற விருதுகள் பத்மபூஷன், கலைமாமணி, இது தவிர சாகித்ய அகாதமி ஃபெல்லோஷிப்.
இந்த சாகித்ய அகாதமி ஃபெல்லோஷிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். சாகித்ய அகாடமி ஒரு எழுத்தாளருக்கு வழங்கும் மிக உயரிய கௌரவம் அது.
அவர் சில முக்கிய நிறுவனங்களுக்கு தலைவராகவும் இருந்திருக்கார்.
ம் சொல்லுங்க.
அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றத்தின் தலைவர்.
அனைத்திந்திய அளவிலா? இது தேசிய அளவுல அவருடைய செல்வாக்கு காட்டுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம தமிழ் மொழியியலின் முதல் தலைவராகவும் தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் அதன் தலைவராகவும் இருந்திருக்கார்.
அப்போ அந்த துறையை உருவாக்கி வளர்த்து இறுதி வரைக்கும் வழிநடத்தினது அவர்தான். அவருடைய அர்ப்பணிப்பு அபாரமானது.
இப்போ அவருடைய வாழ்க்கையோட முக்கிய நிகழ்வுகளை காலவரிசைப்படி பார்க்கலாம். இது தேர்வுல பொருத்துக பகுதியில வரலாம்.
<laughs> சரி, ரொம்ப முக்கியமானது இது.
முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, அப்போ அரிசனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடம் நடத்துறாரு.
அதாவது அவருக்கு அப்போ பதினஞ்சு வயசுதான்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிஏ பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிஎல் அதாவது சட்டப்படிப்பு.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல எம்ஏ வரலாறு.
அடேங்கப்பா, வருஷம் தவறாம ஒவ்வொரு பட்டமா வாங்கியிருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அலுமினிய தொழிலாளர் சங்கத் தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வேதாந்த சங்கத் தலைவர்.
படிப்பு, சட்டம், தொழிலாளர் நலன், ஆன்மீகம்னு இருபது வருஷத்துல எவ்வளவு துறைகள்ல இறங்கியிருக்கார் பாருங்க.
இப்போ காலவரிசையோட இரண்டாம் பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சிறை சென்றார்.
விடுதலை போராட்டத்துக்கா?
ஆமா, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தமிழ் பேராசிரியர்.
சிறையிலிருந்து வந்த உடனேயே கல்வி பணிக்கு திரும்புறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மாண்டிசோரி பள்ளிய நிறுவுறார்.
இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நவீன கல்வி முறைகள்லயும் அவருக்கு இருந்த ஆர்வத்தை இது காட்டுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட தமிழ்துறை தலைவராகிறார்.
ம். ம்.
பேராசிரியர், அப்புறம் துறைத் தலைவர்.
கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல திருவெங்கடவன் பல்கலைக்கழகத்துல திராவிட மொழியியலின் சிறப்பாய்வாளரா பணியாற்றினார்.
அதாவது தன் இறுதி காலம் வரைக்கும் ஒரு ஆய்வாளராகவே இருந்திருக்கார்.
இறுதியா அவர் பெற்ற விருதுகளையும் அது கிடைச்ச ஆண்டுகளையும் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா, ஆண்டுகளை குழப்பிக்காம ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சாகித்ய அகாதமி ஃபெல்லோஷிப்.
சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பத்மபூஷன்.
சரி, ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு.
அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கலைமாமணி.
ஓகே, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, சாகித்ய அகாடமி, பத்மபூஷன், கலைமாமணி. இலக்கியம், தேசம், மாநிலம்னு எல்லா மட்டத்திலையும் உச்சகட்ட அங்கீகாரம் அவருக்கு கிடைச்சிருக்கு.
தேப்போமியோட வாழ்க்கையை இப்படி முழுமையா பார்க்கும்போது அவரை ஒரு தமிழறிஞர்னு ஒரு வார்த்தையில அடக்கிடவே முடியாது. அவர் ஒரு வழக்கறிஞர், சமூக சீர்திருத்தவாதி, விடுதலை போராட்ட வீரர், கல்வியாளர், நிர்வாகின்னு பல முகங்களை கொண்டவர்.
உண்மைதான்.